மகாபெரியவா சரணம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு ஞாபகத்தில் வர்றது ஆண்டாள். ஆண்டாள்னு சொன்னோன்னே ஞாபகத்துக்கு வர்றது சின்ன குழந்தைங்களை முதல்ல சொல்லக்கூடியது அந்த திருப்பாவை அப்படின்னு சொல்றது. நம்ம நினைப்போம் இந்த திருப்பாவை அப்படிங்கிறது சாதாரணமாக பெருமாளை நினைத்து கொண்டு அவள் பாடியிருக்கிறாள், பெருமாளின் பெருமைகளையெல்லாம் பாடியிருக்கிறாள் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா, வராக அவதாரம் எடுக்கும் பொழுது பூமி தாயாரை அந்த வராகமூர்த்தி மீட்டு கொண்டு வந்து மேலே கொண்டு வருவார். அப்படி கொண்டு வரும் பொழுது அந்த வராகத்தின் மூக்கின் மேல் பூமாதேவி உட்கார்ந்து இருந்தாளாம். அப்பொழுது அவர் கேட்பாள், இப்படி இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் துஷ்டப்படாமல் துன்பப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் 3 கட்டளைகள் சொன்னாராம். அந்த 3 கட்டளையும் அவள் 3 முடிச்சுக்களாக ஒட்டுக்கொண்டாள். அப்படி என்ன சொன்னார் என்றால், இப்ப அந்த சொன்ன விஷயங்களையும் திருப்பாவையையும் சேர்த்து பார்த்தால் நமக்கு புரிந்துவிடும். முதல்ல அவர் என்ன சொன்னாரா, அவனுடைய திருநாமத்தை உறக்கச் சொல்ல வேண்டும். இதுதான் ஆண்டாள் திருப்பாவையில முதல் 10 பாசுரமாக பாடியிருப்பாள். அடுத்ததாக அவனுடைய திருவடியில் மலரிட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். இதைத்தான் ஆண்டாள் இரண்டாவது 10 பாசுரத்தில் பாடியிருப்பாள். அடுத்ததாக முக்கியமாக செய்ய வேண்டியது, உறக்கச் சொல்லிவிட்டோம், மலரிட்டு அர்ச்சனை செய்துவிட்டோம். அடுத்ததாக நாம் என்ன சமர்ப்பணம் செய்ய வேண்டும்? இந்த ஆத்ம சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அங்குதான் நாம் ஒரு புரிதல் இல்லாமல் எதை எதையோ அந்த பகவானுக்கு சமர்ப்பணம் செய்து எதை எதையோ எதிர்பார்த்து இந்த பிறவி எதற்காக கொடுத்தார் இந்த பகவான் என்பதையே மறந்துவிட்டு மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த மூன்றாவது 10 பாசுரத்தில் தான் அந்த முக்கியமாக அவள் சொன்ன அவனுடைய திருவடிகளில் ஆத்ம சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று சொன்ன விஷயத்தை அவள் அழகாக பாடி வைத்தாள். ஆக இந்த 30 பாசுரங்களும் எவ்வளவு பெரிய தத்துவத்தை நாம் எப்படி அங்கே பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிவிட்டாள் இல்லையா? நம்ம நினைக்கிறோம் ஒவ்வொரு வார்த்தைகளும் சாதாரணமாக இருக்கும், அது மேல் நோக்கு பார்க்கும் பொழுது இப்படித்தான் பொருள் என்று ஒவ்வொரு வாக்கியத்திலும் ஒவ்வொரு சொற்களிலும் அவள் எத்தனை தத்துவத்தை ஒளித்து வைத்திருக்கிறாள் என்று இந்த மார்கழியில் நாம் கண்டிப்பாக பார்க்கலாம். மகாபெரியவா சரணம்.